உங்ககிட்ட வசமா மாட்டிக்கிட்டான், விடக்கூடாது இவனை.
நான் வீர பரம்பரை, நான் ஆண்ட பரம்பரை.
ஏன் கத்துற? சரி சரி சரி.
நான் மறவன், நான் அகமுடையாரு, நான் கள்ள, நான் தேவரு.
இது ஒரு புது டைப் வியாதி, சும்மா விடுவீங்களா?
என்று பெருமையோடு வாழ்கிற எம் இனத்தின் சொந்தங்களே,
வரும் என அன்பார்ந்த தமிழ் மக்களே,
தமிழ்நாட்டிலே வேலுநாச்சியார் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்று ஒரு ஏர்போர்ட் இருக்கா?
ஏன் இப்படி டப்பிங் சீரியல் மாதிரி புரியாமையே பேசிக்கிறீங்க? இப்படியே பேசினா எந்திரிச்சு போயிருவேன்.
எங்கள் பாட்டன் பெரிய மருது வளரைய வெட்டி எரிஞ்சான்னா அது 1 கிலோமீட்டர் போய் எதிரியின் தலையை அறுத்துட்டு இந்த கைக்கு வரும்.
சரா பொத்திட்டு போடா.
வரும். லெப்ட்ல விட்டு ரைட்ல பிடிப்பா, ரைட்ல விட்டு லெப்ட்ல பிடிப்பா. அப்படி ஒரு மண்ண.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
மருதுபாண்டியர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்று எங்கேயாவது இருக்கிறதா? வேங்கை பெரிய உடையனத்தேவர் யார் என்று எவனுக்காவது தெரியுமா?
ஆறாது டேய், ஆறாது. உள்ள வேண்டா கத்துறது.
10 பேரை ஏமாத்தினாரு. 10 பேரை சீமா அவர் வந்து ஏமாத்திருக்காரு. அவன் எதை பத்தி கேட்டாலும் பேசுவாங்க.
ஆரிய மூஞ்சில் துப்பிட்டா நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இங்கிட்டு பாத்தீங்கன்னா வீரப்பனாரை பத்தி பேசினா, வீரப்பனை பத்தி காட்டுக்குள்ள போகும்போது அவருக்கு அட்டைப்பூச்சி கடிச்சிருச்சு, அப்ப நான் தான் ஆயின்மெண்ட் வாங்கி கொடுத்தம்மா.
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
யாரை பத்தி கேட்டாலும் 1 மணி நேரம் சளைக்காம பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் பிரச்சனை. ஆனா பேசுறது அத்தனையும் பொய்.
என்ன அது திடீர் திடீர் ஹீரோக்குள்ள நடக்கிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
யார் கேட்க போறா? ஒரு ஓட்டுனாலும் ஏன் ஓட்டு, மொத்த ஓட்டு ஏன் ஓட்டு, நான் ஜெயிச்சிருக்கேன், நான் எதுக்கு உனக்கு பங்கு கொடுக்கணும்?
யோசிக்கணும், சிந்திக்கணும். இப்படித்தான் நம்ம மக்கள் நிறைய பேர் வங்கிக்கு போறாங்க.
என்னுடைய பாதை தனி, பயணம் தனி, என்னுடைய இலக்கு தனி. எனக்கு ஒரு கனவு இருக்கு.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும், பைத்தியம்.
என்னோட சேர்ந்தா நாடு மக்களும் நல்லா இருக்கும்னு நினைச்சா நீங்க வாங்க, அது யாரா இருந்தாலும், இல்லைன்னா விடுங்க.
இப்ப ஏன் துப்புன? உன்னை அவமானப்படுத்ததான். அவமானப்படுத்தணும்னா காரி துப்பணுமா? இந்த கெட்ட பழக்கம் வேற எந்த கண்ட்ரியாவது இருக்குதா?
நாங்கள் இந்தியரும் இல்லை, திராவிடரும் இல்லை, தேவரும் இல்லை, தேவேந்திரரும் இல்லை, நாடாரும் இல்லை, கோணாரும் இல்லை, செட்டியாரும் இல்லை, வன்னியரும் இல்லை.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
என்னதான்டா பண்ணீங்க? நாங்கள் தமிழர்கள்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
இதை விட இன்னும் பாருங்க, தமிழ்ச்செல்வ அண்ணன் வந்து பூநகரியில சண்டை, காலு போயிருச்சு, அண்ணனு காலு போயிருச்சு.
டேய் சும்மாறா.
அப்படியே அதர்ற மாதிரி அவர் கதறாரு, கால் துண்டா போயிருச்சு, காயம் தாங்க முடியல. கத்தும்போது அண்ணன் அந்த காலோட நகர்ந்து கிட்ட போய், ஏன் ஏன் கத்துற?
டேய் சும்மாறா.
வலி, காலு போயிருச்சு அண்ணா, காலு போயிருச்சு. அவன் பாரு பக்கத்துல தலையே போயிருச்சு.
சும்மாறா சும்மாறா. நானும் சொல்லிட்டே இருக்கேன் சும்மாறா சும்மாறான்னு, கேக்குறியா?
அமுகு டுமுகு அமால் டுமால்.